வணக்கம். இன்னைக்கு மைசூர் பருப்பு பகோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இரநூறு கிராம் மைசூர் பருப்பை நான் பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது, பத்து பல் பூண்டு அளவுக்கு தட்டி வச்சது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்துட்டு குட்டி குட்டி பகோடாவாக போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்த பிறகு இப்போ எடுத்துடலாம். கிறிஸ்பியான இந்த பகோடாவை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.